ஓசூர் மாநகர திமுக தெற்கு பகுதி பொது உறுப்பினர்கள் கூட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகர திமுக தெற்கு பகுதி பொது உறுப்பினர்கள் கூட்டம் பகுதி அவைத்தலைவர் ஜி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பகுதி செயலாளர் கே திம்மராஜ் அவர்கள் அனைவரையும் வரவேற்று உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்த செந்தில்குமார், கோபாலகிருஷ்ணன், ரவிக்குமார், சாந்தி, தியாகராஜ், ராமு, வெங்கடேஷ், ரவி, குருசாமி, நாகராஜ், சென்னீரப்பா, தேவி, மாதேஷ், வரலட்சுமி, மஞ்சுளா, முனிராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய மாவட்ட கழக செயலாளரும் எம்எல்ஏ வை பிரகாஷ் மற்றும் மேயர் எஸ் ஏ சத்யா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசும்போது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் சிறப்பான ஆட்சியை நடத்தி வருகிறார். இந்தியாவுக்கே முன் உதாரணமாக ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தெரிவித்தவாறு 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்காக கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள் மக்கள் மத்தியில் எடுத்து கூறி பெண்களுக்கான இலவச பேருந்து, பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய், பள்ளி மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய், ஆதரவற்றவர்களுக்கு ஊக்கத்தொகை, திமுக ஆட்சியில் இலவச மின்சாரம் வழங்கியது, கலைஞரின் கனவு திட்டம், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, பள்ளி படிப்பதற்கான மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்ட எண்ணற்ற வசதிகள் செய்து கொடுத்துள்ள திமுக ஆட்சியை பற்றி மக்கள் மத்தியில் எடுத்து கூற வேண்டும் எனவும் கூட்டத்தில் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் தலைவர் தளபதியார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய வேட்பாளரை வெற்றி பெற செய்ய பாடுபட வேண்டும். குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை கைப்பற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக குறிப்பிட்டார்கள். அதேபோன்று கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணாதுரை பிறந்த நாளாகும். அன்றைய தினம் ஓசூர் மாநகரின் 45 வார்டுகளிலும் கட்சியின் கொடியேற்றி கொண்டாடுவது, செப்டம்பர் 17இல் சென்னையில் முப்பெரும் விழா பவள விழாவில் பெருமளவில் பங்கேற்பது, கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்ட காரணமாக இருந்தவர் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் சங்கரநாராயணன், மனோகரன், சுரேஷ், மஞ்சுநாத், ஜோசப் அருள்ராஜ், ஞானசேகரன், நரேஷ்குமார், மாதேஷ், வடிவேல், நாகேஷ், முரளி, மோகன், மாணிக்கம், ராஜராஜன், மகேஷ் பாபு, செல்வம், தயாளன், முனிராஜ், சம்பத்குமார், ஜெய் ஆனந்த், சீனிவாசன், முருகேஷ், மாதேஷ், அழகரசன் மாவட்ட அவைத்தலைவர் ஆகியோர் ராஜா, சின்னசாமி, சுகுமாரன், எல்லோரமணி, வீராரெட்டி, கிரீஸ், சீனிவாசன், அரியப்பன், தனலட்சுமி, சீனிவாசன், சின்னப்பிள்ளையப்பா, ஜெயராமன், முனிராஜ், ஓசூர் ஒன்றிய செயலாளர் கஜேந்திரமூர்த்தி உள்ளிட்ட 13 வார்டு கழக பிரதிநிதிகள், இன்னாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
1000 பேர் நல்லவர்கள் கட்சிக்குள் வருவார்கள். தயவு செய்து இதை மனதில் கொண்டு தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும், அது நானாக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த கழகத்தின் வளர்ச்சியை அபரிதமான நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்ம ஆளுங்க தான் நம்மளை பத்தி அதிக விமர்சனம் பண்றவன். எதிர்கட்சிக்காரன் நம்மளை பெருமையா பேசுவான். மாவட்ட செயலாளர் வந்து சிறப்பாக செயல்படுறாருப்பா, தலைவர்கிட்ட போராடி தலைமை மருத்துவமனை வாங்கி கொடுத்தாருப்பா, இந்த பஸ் ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்தாருப்பா, மேயர் இவ்வளவு போராடி பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வந்தா நம்ம எதிர்கட்சிக்காரன் நம்மளை பார்த்து பயப்படுறான், பெருமையா பேசுறான். ஆனா நம்ம கட்சிக்காரன் என்ன பண்ணான், ஓ இவன் வாங்கிட்டு வந்துட்டாரு, இவங்களா கொண்டு வந்தாங்க, எல்லாம் தலைவர் அறிவிச்சாரு. ஆனா அதுக்கு என்ன முன்னெடுப்பு எடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, சட்டமன்றத்தில் அவர் என்ன பேசினாரு, மாமன்றத்தில் என்ன தீர்மானம் வச்சாரு, இதை பத்தி யாரும் பேசுறது இல்ல. நான் ஒன்னே ஒண்ணு ஒரு சின்ன மாவட்ட செயலாளருக்காக சொல்றேன், ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி உங்ககிட்ட முடிச்சுக்கிறேன். ஒரு புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க. கணவனுக்கு ரொம்ப காலமா பொண்டாட்டிக்கு காது கேட்குதா காது கேட்கறது இல்லையான்னு ஒரு சந்தேகம். உடனே அவரோட நெருங்கிய நண்பர்கிட்ட டாக்டர் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன நண்பா இந்த மாதிரி என் ஒய்ஃபுக்கு காது கேட்குதா கேட்கறது இல்லையான்னு எனக்கு தெரியல, எப்படி நான் அதை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்றாரு. உடனே அந்த டாக்டர் சொல்றாரு, நீ ஒரு வேலை பண்ணு, நாளைக்கு போய் வீட்டில் ஒரு 20 அடி தூரத்துல இருந்து ஒரு வார்த்தையை சொல்லு, கேட்கலன்னா திரும்பி 15 அடி போய் திரும்ப சொல்லு, அப்புறம் 10 அடி போய் சொல்லு, அப்புறம் கிட்ட போய் சொல்லு. அப்படி எங்க வரும்போது அந்த அம்மா காது கேட்குதுன்னு தெரியுதோ அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்றாரு. நண்பரும் அடுத்த நாள் போறாரு. வேலை முடிஞ்சு வந்து மதியம் வீட்டுக்கு வர்றாரு. வாசல்ல இருந்தே கேட்குறாரு, என்னம்மா இன்னைக்கு சாப்பாடு? பொண்டாட்டியை பார்த்து கேட்குறாரு. அந்த அம்மா கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் வரல. இவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, ஓ ஏதோ 20 அடி தூரத்தில் தான் கேட்கல போல இருக்கு, 15 அடி தூரத்தில் போய் கேட்கிறாரு. 15 அடி போயிட்டு திரும்பி கேட்கிறாரு, என்னம்மா சாப்பாடு இன்னைக்கு? அப்பவும் அந்த அம்மா கிட்ட இருந்து எந்த ரிசல்ட்டும் வரல. ஓ இப்போ 15 அடியிலையும் பொண்டாட்டி கேட்கல போல இருக்குன்னு 10 அடி கிட்ட போய் நின்று திரும்ப கேட்கிறாரு, என்னம்மா சாப்பாடு என்னன்னு கேட்டுட்டே இருக்க, நீ ஒண்ணுமே சொல்லியாது. அப்போ அந்த அம்மா கிட்ட ஒண்ணுமே ரியாக்ஷன் இல்லை. இவன் பார்த்தான், கோபத்துல போய் என்ன பண்ணான், பொண்டாட்டி கிட்ட காது கிட்ட போய் எவ்வளவு முறை கத்துறது, அறிவு இருக்கா, என்ன இன்னைக்கு சாப்பாடுன்னு கேட்டான். அந்த அம்மா துள்ளி விழுந்து, என்ன இவ்வளவு கிட்ட வந்து கத்துறீங்கன்னு, எத்தனை முறைங்க சொல்றது, நீங்க தெருவுல இருந்து கத்தும் போதே நான் சொன்னேன் இன்னைக்கு சாப்பாடு இதுதான்ட்டு, நீங்க வந்து திரும்ப 15 அடிக்கு 10 அடி நீங்க 5 முறை கேட்டா நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னா. அப்பதான் அவனுக்கு தெரிஞ்சு, ஓ நமக்கு தான் காது கேட்கல போல இருக்கு, அந்த அம்மாவுக்கு நல்லா தான் காது கேட்குதுன்னு சொல்லி டாக்டர் கிட்ட போய் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி அவன் காதை சரி பண்ணான். எதுக்கு இதை சொல்றேன்னா, தன்கிட்ட 1000 குறைய வச்சுக்கிட்டு அடுத்தவங்க குறைய பேசுறதே நம்ம இயக்கத்தில் இருக்க சில பேரோட வாடிக்கை ஆகி போச்சு. அந்த நிலை மாறணும். அது மாறினால் இந்த இயக்கம் இப்பொழுது கோட்டையாக இருக்கிறது, எதிர்காலத்தில் எஃகு கோட்டையாக மாறும். இதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அதனால் நமக்குள் இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சிகளை மறந்து அடுத்தவர்களை நம்மளை பற்றி நாமளே வசைப்பாடி நம்ம மரியாதையை நம்மளே கெடுத்துக்கிட்டு, பேசுறவங்க மரியாதையை கெடுத்துக்கிட்டு, கட்சியோட பேரையும் கெடுத்துக்கிட்டு இருக்கவர்களுக்கு செவி சாய்க்காதீர்கள். உங்கள் பணி என்னவோ, உங்களுக்கு தலைமை என்ன கட்டளை இடுகிறதோ அதை மாத்திரம் செய்து இந்த இயக்கத்தை வலுப்படுத்த நீங்கள் எல்லாம் உறுதி கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் எந்த தேர்தலாக இருந்தாலும் ஓசூர் சட்டமன்றம் மாத்திரமல்ல, கிழக்கு மாவட்டத்தில் உள்ள 3 சட்டமன்ற தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியன் மேற்கு மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதியும் உதயசூரியன் உதிக்க நீங்கள் உறுதி கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த கூட்டத்தில் பேச வாய்ப்பளித்த பகுதி கழகத்திற்கும் மாவட்ட கழகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.